ஆத்மா அழிவற்றதுன்னு சொல்லி சொல்றனே தவிர இந்த ஆத்மாவை சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியாதுப்பா. நம்ம சொல்றோம், நம்ம இந்த உடல் அல்ல ஆத்மா நம்ம புரியுது, கேட்டா புரியுது. ஆனா நேரா நேரத்துக்கு பசிக்குது இல்லையா? யாராவது நம்மள கோவம், யாராவது நம்மளை திட்டிட்டா கோவம் வருது, யாராவது நம்மள ஹும் அப்படின்னு சொன்னா கூட கோவம் வருது. ஹூன்னு கூட சொல்ல தேவையில்லை, சும்மா நம்மளை அவமானப்படுத்துன மாதிரி திரும்பி போனாவே போதும், நம்மளுக்கு உடனே என்ன ஆயிடுது, கோவம் வர ஆரம்பிச்சிருது. என்ன எப்படி அவர் அவமானப்படுத்தலாம் அப்படின்னு என்ன பண்ற, உடனே அவங்க மேல கோவப்பட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால நம்ம நிறைய பேசலாம், நம்ம உடல் அல்ல ஆத்மாலாம் பேசலாம். யாராவது நம்மளுக்கு சின்னதா யாராவது அவமானப்படுத்திட்டாங்க உடனே சொல்லி திரும்பி போயிட்டாவே என்ன எப்படி அவர் அவமானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுது, நமக்கு அவங்க மேல கோவம் தான் வர ஆரம்பிக்குது. எப்படி நான் ஆத்மா உணர்றது? நான் ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டேன், தியரட்டிக்கலா புரிஞ்சுக்கிட்டேன், ஏட்டளவுல புரிஞ்சுக்கிட்டேன், அதை நான் எப்படி என் லைஃப்ல அப்ளை பண்ண போறேன் அப்படிங்கிறது அடுத்த கொஸ்டின். அதனால கிருஷ்ணர் சொல்றாரு, இந்த உலகத்துல ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்டிதேனம் ஆச்சரியவத் வததி ததைவ சான்யா ஆச்சரியவத் தைனம் அனுஷ்ரோதி ஸ்ருத்வாபியனம் வேதன சைவ கஷ்டிது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த உலகத்துல நிறைய மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஆத்மாவை ஆச்சரியமா கேட்பாங்க. இப்ப நாமெல்லாம் இந்த பகவத்கீதை யாரெல்லாம் முதல் முறையா கேட்கறீங்களோ உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், நம்ம எல்லாம் ஆத்மான்னு சொல்லி கேட்கறது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், ஆத்மா என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருந்தோம், பேயை நினைச்சிட்டு இருந்தோம் இல்லையா? இப்ப யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு சாயந்தரம் ஜூம் மீட்டிங்ல இருநூத்தி ஐம்பது ஆத்மா பகவத்கீதை கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னது இருநூத்தி ஐம்பது ஆத்மா பகவத்கீதை கேக்குதா? பயந்து போயிடுவாங்க, ஐயோ அந்த பகவத்கீதை நம்ம கேட்கவே கூடாது, அந்த கிளாஸ்க்கே போக கூடாது, ஏன்னா இருநூத்தி ஐம்பது ஆத்மா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ அப்படி ஆத்மானா வேற யாருமே கிடையாது, நாம தான் ஆத்மா, ஒண்ணும் கிடையாது. ஆத்மானா இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய எனர்ஜியை நம்ம இருக்கோம் இல்லையா, நாம தான் ஆத்மா, வேற யாருமே கிடையாது. அதெல்லாம் யாராவது கேட்டாங்கன்னா எத்தனையோ வருடங்களாக பிறந்து வாழ்ந்து இறந்து போயிட்டாங்க, ஆத்மான்ற இந்த வார்த்தையை கூட காதுல கேட்காம. உலகத்துல எத்தனையோ பேர் என்ன பண்ணிருக்காங்க, ஆத்மான்ற ஒரு வார்த்தையை கூட காதுல கேட்காம இறந்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் சொல்றாரு ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்டிதேனம். ஒரு சிலருக்கு இந்த ஆத்மா பத்தி சொல்லும் போது ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்டிதேனம் ஆச்சரியவத் சைனம் அந்நிய ஸ்ருணோதி. ஒரு சிலர் இந்த ஆத்மா பத்தி கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. டேங்கப்பா ஆத்மா எப்படி ஆச்சரியமா இருக்கு. என்ன தெரியுமா ஆச்சரியம், ஆத்மாவுடைய ஆச்சரியம், ஒரு சின்ன எறும்புக்குள்ளாரே அதே ஆத்மா தான் இருக்கு, ஒரு பெரிய யானைக்குள்ளார அதே ஆத்மா தான் இருக்கு. ஆத்மாவோட சைஸ் சேஞ்ச் ஆகாது. யானைக்குள்ள போனா ஒரு ஆத்மா, எறும்புக்குள்ள போனா ஒரு ஆத்மாலாம் கிடையாது. ஒரே மாதிரி ஆத்மா, ஒரே டிரைவர் தான் சார். அதே டிரைவர் தான் என்ன பண்ணுவாரு, சைக்கிளும் ஓட்டுவாரு, அதே டிரைவர் தான் என்ன பண்ணுவாரு, விமானமும் ஓட்டுவார். இங்கேயே உதாரணம் பார்க்கணும் இல்லையா? அப்ப ஏன் ஆத்மாக்கு இருக்காது? அதான் சொல்றாரு ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்டிதேனம் ஆச்சரியவத் சைனம் ஆச்சரியவத் வததி ததைவ சான்ய ஆச்சரியவத் சைனம் அந்நிய ஸ்ருணோதி வேனம் வேதன செய்வ கஷ்டிதி. இப்படி ஆத்மா பத்தி பேசினாலும் சரி, ஆத்மா பத்தி கேட்டாலும் சரி, நிறைய பேர் சொல்லுவாங்க, அடேங்கப்பா அவர் நல்லா இன்னைக்கு ஆத்மா பத்தி நல்லா சொல்லி கொடுத்தாரு, நான் இன்னைக்கு ஆத்மா பத்தி எல்லாம் கேட்டுக்கிட்டேன், எனக்கு ஆத்மா பத்தி நல்லா தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கண்டிப்பா தெரியாது, பேசுறவருக்கும் தெரியாது, கேட்கறவருக்கும் தெரியாது. அதான் கிருஷ்ணரே சொல்றாரு, இந்த உலகத்துல ஆத்மா பத்தி தெரிஞ்சுக்கிறவங்க ரொம்ப கம்மியானதான் தெரிஞ்சுப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு. சரி கிருஷ்ணா என்ன பண்றது அப்ப, நீயே பதில் சொல்றேன், இந்த ஆத்மா பத்தி எனக்கு தெரியல, என்ன பண்ண முடியும், நான் ஆத்மா பத்தி எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒருத்தரோட கேள்வி, இப்ப நான் ஆத்மா பத்தி ஏன் தெரிஞ்சுக்கணும், அதான கேள்வி. கிருஷ்ணன் என்ன தெரியுமா சொல்லிட்டாரு அர்ஜுனன் கிட்ட, ஆத்மா பத்தி கொஞ்சம் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசினாரு. அர்ஜுனா, நீ என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன, நீ என்ன என்ன புதுசா யோசிச்சுட்டு இருக்க, நம்ம இங்க சண்டை போட வந்து நின்று இருக்கோம் போர்க்களத்துல, சண்டை போடுறதை விட்டு நீ என்னமா ஆத்மா பத்தி பேசிட்டு இருக்க, நம்ம இங்க வந்து சண்டை போட வந்திருக்கோம், ஆத்மா பத்தி அப்புறம் பேசிக்கலாம், உனக்கு தேவையான என்ன தெரியுமா இப்ப சண்டை போடுற அர்ஜுனன், உனக்கு உனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த போர்க்களத்துல நீ பண்ண வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, சண்டை போடுறதுதான். நீ எனக்கு என்ன கேட்ட, எனக்கு எது நல்லதுன்னு கேட்ட, உனக்கு எது தெரியுமா நல்லது, இந்த உலகத்துல சண்டை போடுறதா நல்லது அப்படின்னு என்ன பண்றாரு கிருஷ்ணர். சுதர்மம் அபி சாவேக்ஷ நவிகம்பிது மர்ஹசி தர்மாத் யுத்தாத் ஸ்ரேயோன்யஹ க்ஷத்ரியஸ்ய ந வித்யதே அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த உலகத்துல உடல் அழியக்கூடியது அர்ஜுனா, நீ எப்படிதான் காப்பாத்தினாலும் பீஷ்மர் அழிய போறாரு, துரோணர் அழிய போறாரு, இங்க இருக்கவங்க எல்லாரும் அழிய போறாங்க. அதனால இவங்க இறந்துருவாங்கன்னு நினைக்காத, இவங்க யாரும் இறக்க போறது கிடையாது, இவங்க எல்லாருமே ஆத்மாக்கள் தான். நீயும் ஆத்மா தான், நானும் ஆத்மா தான், நம்ம எல்லாரும் என்ன பண்ண போறோம், எப்பயும் வாழ்ந்துதான் இருக்க போறோம். அதனால என்ன பண்ணாது, இவங்க அழிஞ்சு போயிருவாங்கன்னு நினைக்காது, இவங்க யாரும் அழிய போறது கிடையாது. உடல் அழியக்கூடிய ஆத்மா அழிவில்லாதது அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். சொல்லி முடிச்சுட்டு, ஒரு சத்திரியனுக்கு எத்தனைமா சிறந்த பூஜை, நீ சொல்றியே காட்டுக்கு போகணும் பூஜை பண்ணணும், அதெல்லாம் கிடையாது. ஒரு க்ஷத்ரியனுக்கு இந்த மாதிரி போர் தர்ம யுத்தம் அப்படிங்கிறது கிடைக்காது, ரொம்ப கஷ்டம்ப்பா ஒருத்தனுடைய வாழ்க்கையில. எந்த ஒரு சொர்க்கத்தை ஒரு பிராமணன் ரொம்ப கஷ்டப்பட்டு பூஜை செஞ்சு அடையணுமோ அந்த சொர்க்கத்தை என்ன பண்ண முடியுமா க்ஷத்ரியன் வெறும் சண்டை போட்டு அடைஞ்சிட முடியுமா? எந்த ஒரு உயர்ந்த பதவியை சன்னியாசி என்ன பண்ணும், யஜ்யம் செஞ்சு தவம் செஞ்சு அடையணுமோ அந்த உ-, உயர்ந்த பதவி என்ன பண்ண முடியுமா ஒரு ஒரு க்ஷத்ரியன் வெறும் போர்க்களத்துல வில்லு ஏந்தி அம்பு ஏந்தி என்ன பண்ண முடியும், அவனும் அந்த சொர்க்கத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனால ஒரு க்ஷத்ரியனுக்கு உன்னுடைய தர்மத்தை காட்டிலும் இதை விட ரொம்ப உ-, உயர்ந்த விஷயம் எதுவும் கிடையாது. எதிர்ச்சியாச்சோபன்னம் சொர்க்கத்வாரம் அபாவிரதம் சுகினக க்ஷத்ரிய பார்த்த லபந்தே யுத்தம் ஈதிருஷம். எதிர்ச்சியா அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த சண்டை நீ தேடி போன சண்டை கிடையாதுப்பா, உன்னை தே-, தானா தேடி வந்த சண்டை இது. தர்ம யுத்தம் உன்னை தானா தேடி வந்திருக்கு. இந்த மாதிரி அதிர்ஷ்டம் நிறைய பேருக்கு வராதுப்பா. நீ சண்டை போடு, சண்டை போட்டு நீ ஜெயிச்சேன்னு வச்சுக்கோவே இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்கலாம். தோத்து போய் இறந்து போயிட்டுன்னு வச்சா என்ன, என்ன பண்ணலாம், நீ சொர்க்க உலகத்துல போய் சந்தோஷம் சந்தோஷமா இருக்கலாம். அதச்சேத்வம் இமம் தர்மியம் சங்கிராமம் ந கரிஷ்யசி ததஸ்வ தர்மம் கீர்த்திம் ச ஹித்வா பாபம் அவாப்ஸ்யசி.
நீ உன்னுடைய தர்மத்தை விட்டுட்டேன்னு வச்சுக்கோவே, சத்திரியனா பிறந்த நீ சண்டை போடுறதை விட்டுட்டேன்னு வச்சுக்கோவே, அதை விட அதை நம்ம எதுவும் கிடையாது. நீ இதனால என்ன பண்ணுவ, நரகத்துக்கு போயிருவான்னு சொல்லி சொல்றாரு. அகீர்த்திம் சாபி பூதானி கதைஷ்யந்தி தேவ்யயாம் சம்பாவிஷ்ய சாகீர்த்திர் மரணாத் அதிரிச்சதே. நீ சண்டை போடாம போயிட்டேன்னு வச்சுக்கோவே, உன்னை எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சுக்குவாங்க, உன்னை எல்லாரும் கேவலமா பேச ஆரம்பிச்சுக்குவாங்க. இதனால உனக்கு பெரிய அவ அவப்புகழ் தான் வரும். ஆஹ் அவர் சொல்றாரு, பயாத் ரணாத் உபரதம் மமிஷ்யந்தே துவாம் மகாரதாக ஏசஸ்துவம் மகா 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 பகுமதோ பூத்வா யாசசி லாகவம் சம்பவஸ்ய சாக்கியத்தின் மரணாத் அதிரிச்சதேன்னு சொல்லி சொல்றார். ஒருவனோட கெட்ட பேர் அப்படிங்கிறது இறப்பை காட்டிலும் மோசமானதுன்னு சொல்லி சொல்றார். அர்ஜுனன் சொல்றான், நான் ஒன்னும் பயந்தெல்லாம் போலையே, நான் வேணான்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். கிருஷ்ணர் சொல்றாரு, அதெல்லாம் அப்படி சொல்ல மாட்டாங்க. மக்கள் எப்பயும் வாயில எப்படா அவல் கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஏதாவது வாயில கிடைச்சா மென்னு முழுங்கிடுவாங்க. மனுஷனை எப்படா திட்டலாம் நினைச்சிட்டே இருக்காங்க. சோ நீ எப்ப போர்ல இருந்து ஓடி போறியோ உன்னை எல்லாரும் அவாப்ச மாகாம்ச பது பவுன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உன்னை எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இங்க நம்மளுக்கு சாஸ்திரத்துல இருந்து ஒரு வாக்கியம் சொல்றாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? இந்த உலகத்துல நமக்கு எது வரைக்கும் கெட்ட பேர் இருக்கோ அது வரைக்கும் நம்ம நரகத்துல இருக்கணுமா? நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு ஹிட்லர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இன்னைக்கு கூட யாராவது கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவார், ஹிட்லரா ரொம்ப மோசமான ஆளாச்சே, ஹிட்லர் ரொம்ப மோசமான ஆளாச்சே இன்னைக்கு கூட சொல்லுவாங்க. அந்த ஹிட்லரோட பேரு இந்த உலகத்துல எது வரைக்கும் ஞாபகம் இருக்கோ, கெட்ட பேரா ஞாபகம் இருக்கோ, அது வரைக்கும் அவர் நரகத்துல கஷ்டப்படணும். இங்க அர்ஜுனன் தான் சொல்றான், நான் இதை பண்ண எனக்கு பெரிய, கிருஷ்ணர் சொல்றாரு, நீ போற மட்டும் விட்டுட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோவே, உன்னை எழுதி எழுதி தள்ளிடுவார். வியாசரே போதுமே, வியாசர் என்ன பண்ணுவார், உன்னை பத்தி கதை எழுதிடுவார். அர்ஜுனன் போற விட்டு ஓடி போயிட்டான், பயந்து ஓடி போயிட்டான் அப்படின்னு எழுதிடுவார். அதனால இந்த சாஸ்திரம் இருக்கிற வரைக்கும் நீ கஷ்டப்பட போற, நரகத்துல கஷ்டப்பட போறப்ப அது வேண்டாம். ஹத்வா பிராப்சசே ஸ்வர்க்கம் ஜித்வா ஜெயம் மோக்ஷசே மஹீம் தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருத நிச்சயா. அர்ஜுனா அதனால என்ன பண்ணு, ஜெயிச்சா இங்க இங்க சந்தோஷமா இரு, தோத்தா அங்க போய் சந்தோஷமா இரு, எந்திரி சண்டை போடு. கிருஷ்ணர் மறுபடியும் மறுபடியும் என்ன பண்றாரு அப்படின்னா அர்ஜுனை உற்சாகப்படுத்துறார். இதற்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஆத்மா பத்தி பேசும்போது நத்தம் சோசித்தும் அருகசி நமே நவி கம்பித்தும் அருகசி நத்தம் சோசித்தும் அருகசின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் சொல்லுவார். இது கவலைப்பட வேண்டிய விஷயமே இல்லப்பா, நீ கவலைப்படாதப்பா, இது கவலைப்பட வேண்டாம்ப்பா, இது கவலைப்படவே கூடாதுப்பா. நம்ம அப்பா அம்மா எப்படி சொல்லி கொடுப்பாங்க, இதெல்லாம் கவலைப்படாதடா பாத்துக்கலாம், இதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது, இதுக்கெல்லாம் கவலைப்படலாமான்னு சொல்லி சொல்லுவார் இல்லையா? அது போல ரொம்ப பரிவா பேசுறாங்க கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட, கவலைப்படாதடா கவலைப்படாத, இதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாதான்னு சொல்லி சொல்றாரு. அதே போல இங்க சொல்றாரு, இந்திரா கிருஷ்ண இந்திரா அர்ஜுனா சண்டை போடுறா அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
சுகதுக்கே சமய கிருத்வா லாபா லாபோ ஜயாஜயோ ததா யுத்தா யுத்தியஸ்வ நைவம் பாபம் ஆப்சசி. இங்க முக்கியமான ஒரு கருத்து சொல்றாரு, உனக்கு பாவம் வரப்போறது கிடையாதுப்பா. நீ சண்டை போட்டாலும் உனக்கு பாவம் வராது, நீ கொன்னாலும் உனக்கு பாவம் வராது. எப்ப தெரியுமா பாவம் வராது? நீ எப்ப கடமையை கடமையா பண்றீ உனக்கு பாவம் வராது. சுக துக்கே சமய கிருத்துவா, சுகத்தையும் துக்கத்தையும் சமமா பாரு. லாபா லாபோ ஜயாஜயோ, லாபத்தையும் நஷ்டத்தையும் சமமா பாரு. ததா யுத்தா யுத்தியஸ்வ, சண்டை போடுறதுக்காக சண்டை போடு இல்லையா, அது உன்னுடைய கடமையா நீ சண்டை போடு. அப்படி சண்டை போட்டுன்னு வச்சுக்கோங்க, உனக்கு என்ன வராது, எந்த விதமான பாப்பமும் வராது. அப்படின்னு என்ன பண்றாரு கிருஷ்ணர், ரொம்ப அழகான ஒரு கருத்தை சொல்லி முடிக்கிறார். இப்படி ஒருத்தனால் இருக்க முடியுமா அப்படின்னு கண்டிப்பா இருக்க முடியும். ராமர் அப்படிதான் இருந்திருக்கார். அவருக்கு சுகம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் லாபம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் எப்படி இருந்திருக்காரு, என்னைக்கும் ஒரே மாதிரி இருந்திருக்காரு. தவிர அவர் என்னைக்கும் தன்னுடைய நிலையிலிருந்து கொஞ்சம் கூட மாறினதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனால கஷத்திரியனுக்கு சிறந்த விஷயம் சண்டை போடுறதுதான். கஷத்திரியனுடைய ஆஹ் நீ என்ன பண்ண முடியாது, நீ போற விட்டு ஓடி போயிடுற, நீ போய் காட்டிலேயே உட்காந்துருந்தாலும் எத்தனை போன அங்க போய் சண்டை போட்டுட்டு இருப்ப. ஏன்னா உன்னுடைய நேச்சர் அது, உன்னுடைய உன்னுடைய இயற்கை அப்படிதான். கிருஷ்ணர் உன்னை பகவான் அப்படிதான் படைச்சிருக்கார். உன்னுடைய இயற்கை கத்திரியனா பிறந்திருக்கான் அப்படின்னா நீ காட்டுக்கே அப்புறம் என்னதான் பண்ணுவாரு, அங்க போய் சண்டை தான் போட்டுட்டு இருப்ப. எப்படி ராமர் பண்ணாரு, ராமர் என்ன பண்ணாரு, காட்டுக்கு போனாரு, தலையில ஜடாமுடி எல்லாம் போட்டுக்கிட்டாரு, இடுப்புல மரம் எல்லாம் கட்டிக்கிட்டாரு. அங்க போய் என்ன தெரியுமா பண்ணாரு, சண்டை தான் போட்டுட்டு இருந்தாரு. காட்டுல போய் எல்லாருக்கிட்டையும் சண்டை தான் போட்டுட்டு இருந்தாரு இல்லையா? ஏன்னா அவர் சத்திரியன். சத்திரியனுடைய நேச்சர் அன்னைக்கும் சேஞ்ச் ஆக போறதே கிடையாது. சோ அதான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் சொல்றாரு, நீ சத்திரியனா பிறந்திருக்க, நீ காட்டுக்கு போனாலும் அங்க சண்டை தான் போட போற, நீ போய் அங்க சும்மா வந்து தபஸ் எல்லாம் ஜபமாலையெல்லாம் வச்சு தபஸ் எல்லாம் பண்ண போறது கிடையாது. நாரதர் அதை பண்ணட்டும், நாரதருடைய வேலை பூஜை பண்ணட்டும், நாரதருடைய வேலை ஜபம் பண்ணட்டும், நாரதருடைய வேலை பஜனை பண்ணட்டும். உன்னுடைய வேலை என்னது, சத்திரியா இருக்கக்கூடிய உன்னுடைய வேலை என்னது, சண்டை போடணும். சோ அவங்க அவங்களுக்குன்னு ஒரு என்ன இருக்கு, ஒவ்வொரு ஆஹ் ஒரு நேச்சர் இருக்கு. அந்த நேச்சர் என்ன பண்ண முடியாது, நீ என்னைக்குமே மாத்திக்கவே முடியாது. அதனால உன்னுடைய கடமையை விட்டுட்ட அப்படின்னா அது பெரிய பாவத்துல கொண்டு போய் விட்டுடும். நீ இந்த பாவத்தை மட்டும் செய்யவே செய்யாத அப்படின்னு என்ன பண்றாரு கிருஷ்ணர், அவனுக்கு எச்சரிக்கை பண்ணி விடுறாரு. அதுக்கப்புறம் அவன் சொல்றாரு, இந்த ஆத்மாவை ஒருவன் உணர்ந்துட்டான் அப்படின்னா உன்னுடைய கடமையிலிருந்து நீ விலக மாட்டேன். எப்போ உனக்கு இந்த ஆத்மா உணர்ந்துட்டியோ அப்ப என்ன பண்ணுவ, இந்த ஆத்மாவை உணர்வதற்காக உன்னுடைய கடமையை பண்ணுவே தவிர எனக்கு சொர்க்கம் வேணும், நரகம் வேணும், நான் கஷ்டப்படுவேன், எனக்கு லாபம் வேணும், நஷ்டம் வேணும், இதெல்லாம் பார்க்க மாட்டேன். இந்த உலகத்துல நான் பிறந்திருக்கேன், பிறந்ததுக்கு நான் என்ன பண்ணணும், என்னுடைய கடமையை செய்யணும். ஏன் இந்த ஆத்மாவை நான் என்ன, என்னுடைய ஆத்மாவை நான் காப்பாத்திக்கிட்டு நான் பகவான் அடையும், இதுதான் உன்னுடைய குறிக்கோளா இருக்கும். அதனால என்ன பண்ணும், முதல்ல நீ ஆத்மாவை உணர ஆரம்பி அப்படின்னு என்ன பண்றாரு கிருஷ்ணர். அடுத்தது ஆத்மா பத்தி பேச ஆரம்பிக்கிறார். கிருஷ்ணர் சொல்லிட்டாரு, ஆத்மா பத்தி நிறைய பேசிட்டாரு. ஆனா அர்ஜுனா என்ன பண்ண முடியல, ஆத்மாவை இன்னும் உணர முடியல. நான் தான் ஆத்மா அப்படிங்கிற விஷயத்த உணர முடியல. என்ன தெரியுமா காரணம், நான் போய் என்ன பண்ணேன் அப்படின்னா கண்ணாடி முன்னாடி போய் நின்னேன். கண்ணாடி முன்னாடி போய் நின்னா என்ன தெரியும் எனக்கு, என்னுடைய ஃபேஸ் தெரியணும். ஆனா கண்ணாடி முன்னாடி போய் நின்னா என்னுடைய ஃபேஸ் எனக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அந்த கண்ணாடி ஃபுல்லா என்ன இருக்கு? தூசியா இருக்கு. அந்த கண்ணாடி ஃபுல்லா தூசியா இருக்கிறதுனால அவனுடைய ஃபேஸ் அவனுக்கு தெரியறது கிடையாது. சோ அதே தான் கிருஷ்ணன் இங்க சொல்றாரு, உன்னால ஆத்மாவை உணர முடியாம இருக்கிறது என்ன தெரியுமா காரணம்? ஏஷா அபிஹித சாங்கிய புத்தி யோகம் இமாம்சனோ புத்தியா யுக்தயா பார்த்த கர்மபந்தம் பிரஹஸ்யசி அப்படின்னு சொல்லி சொல்றார். கர்மபந்தம் அப்படிங்கிற விஷயம் என்ன பண்ணிருக்கு? உன்னை கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. இந்த கர்மபந்தம் இருக்கிறதுனால உன்னால என்ன பண்ண முடியல? ஆத்மாவை உணர முடியல. எப்ப உனக்கு இந்த கர்மபந்தம் விலகுதோ அப்ப நீ ஆத்மாவை உணர முடியும் அப்படின்னு.